எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அட்டகாசமான இந்த மழை குளிர்காலத்துக்கு ஏற்ற குழம்பு அருமையாக இருக்குது. கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதேவும் சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிஸ், வெள்ளை சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் கிராமத்து ஸ்டைலில் செஞ்சுருக்கேங்க. இப்போ முட்டையை பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கரலாம். உப்பு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிறலாங்க. முட்டை வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணிக்கிறலாம். முட்டையும் நல்லா வெந்துருச்சு. நம்ம குழம்புக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்து, வெங்காயம், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ ஒன்று ஒன்று சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு வெங்காயம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், கல்லுப்பு, ஏன்னா சீக்கிரமாக வதங்கிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு நார்மல் சைஸ் ரெண்டு தக்காளி பழத்தை அரைச்சதை அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், திக்னஸும் கொடுக்கும். இப்போ வீட்டு மசாலா தான். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்திங்களா, இந்த எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா வீட்டு மசாலா நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மசாலா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி இல்லாமல் நம்ம தேங்காய் எதுவுமே ஊற்றாம தான் வைக்கிறோம். இந்த குழம்பு தூள் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும், வீட்டு குழம்பு தூள். இப்போ மூடி வச்சு விட்டு நல்லா பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது, காஞ்சிக்கிட்டு குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நல்லா காயட்டும். காயவும் நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கரலாம். உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் புளி எதுவுமே சேர்க்கல, தக்காளி மட்டும்தான். இப்போ குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. வேக வச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கரலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலே போதுங்க. இப்போ முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றும் போது குழம்புன்னு டேஸ்ட்டு கொடுக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடான சாதத்துலலாம் பார்த்திங்கன்னா ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு டைம் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம தேங்காய் ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நம்ம தேங்காய் ஊற்றாமல் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா,
பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். முட்டை உடச்சி ஊற்றுறது நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு செகண்ட் இருந்தால் போதுங்க. அப்படியே நம்ம மூடி வச்சு விட்டோம்னா வெந்துடும். உடச்சி ஊற்றுறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அட்டகாசமான முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றேன் பாருங்கள், அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய்.